தானே தெரியும். அப்போ அந்த ஆகாசத்துக்கு பல பெயர் உண்டு. கம், வியக்தம், வியோகம், அந்திரஸ், நபஸ், அம்பிரரம், புஷ்கரம், கனகம் போன்ற பெயர்கள் ஆஷ ஆகாசத்துக்கு இருக்கு. இந்த ஆகாசத்தில் கீழே இருக்கக்கூடிய பூமி ஏழு பாகங்களாக பிரிக்கிறாங்க. ஜம்பு, சாகம், குஷம், குரோஷம், கௌ கௌமேதகம், சாம்பலி, புஷ்பகரம் என்ற பெயர்களை பிரிக்கிறாங்க. இந்த பிரிவுவை தான் ஏழு சமுத்திரங்கள். அதாவது ல லவணம் என்பது உப்பு, ஸ்ரீஷம் என்பது பால், ததிங்கிறது தயிர், அம்பு கிருத்தம்னா நெய், இக்ஷனா கரும்புச்சாறு, கரும்பு இக்ஷுனா கரும்பு, சுத்த ஜகம்னா சுத்த நீர். இந்த ஏழு கடல்கள் அந்த மையத்தில் இருக்கு. அப்ப இமயம், ஹேமகூடம், நிஷதம், நிலம், சுவேதம், சிருங்கவான், மானசம் போன்ற பர்வதங்கள் இந்த பூலோகத்தில் இருக்கிறத குறிப்பிடுறார். அப்போ மானச பருவத்திலிருந்து எட்டு திக்குல பட்டங்கள், பட்டணங்கள், ஊர்கள், சிட்டிஸ். மானச பருவத்திலிருந்து நிஜமானது இந்த பூமி. அப்போ இந்த பர்வதக்கு அப்பால லோகலோகம் எனப்படும் பருவம் இருக்கு. அதுக்கு அப்பால இருட்டு தான் இருக்கும், வெளிச்சம் கிடையாது. அந்த அண்டத்தில் ஏற்படும் முட்டையாகிய அக்னி, வாயு, ஆகாசம், பூதாதிகள் முறையே சூழ்கின்றன. அவைக்குள் அப்பால் பிரகிருதி புருஷன் உருவாகிறார். இப்போ ஒரு உயிர் உருவாகிறதுக்கு என்ன, ஒரு முட்டை உள்ள ஒரு இடத்துக்கு அந்த சூடு தேவை. அந்த சூட்டிலேயே இருந்தால் தான் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது உயிர் பெற்று அந்த இடத்துல இருந்து அது வெளியே வரும். அந்த விஷயத்தை தான் இவர் சொல்கிறார். அந்த உயிர் உருவாக்கக்கூடிய தத்துவத்தை சாம்பவனுக்கு நாரதர் சொல்லி கொண்டு.